Hello guys, welcome back to GJ farming. இன்றைக்கான மார்னிங் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கொத்து வந்து பட்டறையிலேருந்து ஒரு 4 கொத்து அடிச்சுட்டு வந்துடணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காம்பு தான் வந்து செதுக்கிட்டு இருக்கோம். என்ன குச்சி வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா பொரிச்ச குச்சி தான் போடுறோம். ரீசெண்டாக இருக்கிற நம்ம வீடியோ செக் பண்ணி பார்த்தா தெரியும், நம்ம கரண்ட்டில் வந்து குச்சி வெட்டிட்டு இருக்கோம். அந்த இடத்துல நல்லா தினுசாக நல்லா சைஸாக இருந்துச்சு கட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கட்டை தூக்கிட்டு வந்துருந்தேன். அந்த கட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 கத்தை தான் வந்து வந்துச்சு. மீதி வந்து கொத்துக்கு வந்து காம்பு பத்தலை, நழுவிட்டு வெளியே வந்துருச்சு. சரி, இப்போதைக்கு இருக்கிற கொத்துக்காச்சும் போடுவோம், அப்போ தான் நம்ம கள்ளக்காட்டை களை எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம கத்தியும் ஒரு தீட்டு தீட்டி விட்டு பொரிச்ச குச்சியை செதுக்க விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஒன்று வெட்டி வெட்டி வந்து பொரிச்ச குச்சி செதுக்கலாம், இல்லைன்னா அப்படி கத்தியில் வந்து இது பண்ணி இது பண்ணி செதுக்கலாம். 2 மெத்தடு. மூணாவது மெத்தடு வந்து நம்மளுக்கு வந்து வசதியாக இருக்கிற இடத்துல வந்து காலில் சொருவிட்டு நம்ம கத்தியில் சாணம் பிடிக்கும் போது வந்து நுரம்பு கல்லில் போட்டு தேய்ப்போமே, அந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கலாம். அது வந்து உங்களோட கையோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து கை வலிச்சிச்சு அப்படின்னா அப்பப்போ ஒரு ஸ்டெப்பு மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. கொத்து சைஸ் வந்து முன்ன பின்ன தெரியாதனால நம்ம அப்படியே வந்து செதுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து குச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு குச்சி அரை கிலோ கிட்ட நல்லா தினுசாக இருக்கு அப்படின்னா அது வெயிலில் வந்து ஒரு மாதம் காய்ச்சி அப்படின்னா அப்படியே வந்து வெயிட்டு ஃபுல்லாக லாஸ் ஆயிரும், அப்படியே வெயிட்டு ஃபுல்லாக குறைஞ்சிரும். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா கொத்து வந்து நம்ம வந்து ரொம்ப லூஸாக போட்டுருக்கோம் அப்படின்னா அந்த காயிற டைமில் வந்து கொத்து நழுவிட்டு வெளியே வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி வச்சு அடித்து ஃபுல்லாக நோத்து போகிறோம். அப்போ தான் வந்து கொத்து ஃபுல்லாக வந்து வெளியே வராது. அது போக அந்த எட்ஜஸை கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த எட்ஜஸும் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். முன்ன பின்ன வச்சுட்டோம் அப்படின்னா திருப்பி வெளியே வந்துடும். இதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறது ஆல்ரெடி ஹேண்ட் கிரைண்டர் வச்சுருக்கோம். அந்த ஹேண்ட் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம மரம் இருக்கிற பிளேடை மாற்றிட்டு போட்டு அடுத்து நம்ம எட்ஜஸில் அதிகமாக கல்லாம் ரிமூவ் பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு எப்படி அப்படி ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எனக்கு வந்து ஹேண்ட் கிரைண்டர் அதிகமாக வந்து யூஸ் பண்ண தெரியாது. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இருக்கேன். இந்த ஹேண்ட் கிரைண்டர் அப்புறம் வந்து ட்ரில் மிஷின் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் கற்றுட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமாண்டை தட்டி விடுங்க. பாருங்க இவ்வளோ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வந்து ஒன்று வந்து மம்டி காம்பு, மம்டி காம்புலேயே இவ்வளோ தூரம் வந்திருக்கு. அந்த அளவுக்குன்னா வாயோட வந்து எவ்வளோ எட்ஜஸ் அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சரி, இந்த கொஞ்சம் வெளியே வந்தால் கூட போகிற அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணோம். நான் வேறு பிளேடு என்ன சொன்னல முன்னாடி, நம்மளுக்கு ஹேண்ட் கிரைண்டர் யூஸ் பண்ண தெரியாது அவ்வளோ இல்லை, பிளேடை வேறு மாற்றி போட்டேன். இது ஃப்ரண்ட்டில் போகிறதுக்குள்ளே ரிவேர்ஸில் போட்டேன். அதனால் வச்சு அழுத்தவும் புகத்தல ஆரம்பிச்சிச்சு. அப்படியே திருப்பி ரிமூவ் பண்ணி கரெக்டாக பொசிஷனில் போட்டு டைட் பண்ணிட்டு திருப்பி மிஸ் ஆன் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி மரம் இருக்கிறப்ப சேஃப்டியாக வந்து கிளாஸஸ்லாம் போடணும். ஆனால் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணி பழகிட்டேன். அதனால் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து அதிகமாக வந்து மோஸ்ட்லி வந்து கம்பி இருக்கிற பிளேடு போட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் எனக்கு அவ்வளோ பக்கம் வர வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு இந்த மாதிரி இந்த அளவுக்கு போனால் மிஷின் நம்மளுக்கு தாங்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அதனால நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி, முடிஞ்ச அளவுக்கு கிளாஸ் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த மரத்தூள் வந்து கண்ணுக்கு என்ன விழுந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கண்ணு உறுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொத்து காம்புக்கு நம்ம அடியில் இருக்கிற அட்ஜஸ்ட் மட்டும் கட் பண்ணால் போதும். ஏன்னா அது வந்து மம்டி காம்புக்கு சரியா போச்சு. இது பண்ணால் ஃப்ரண்ட்லையும் கட் பண்ணணும், பேக்லையும் கட் பண்ணணும்.
இந்த மிஷின் யூஸ் பண்ணுறப்ப முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்க. நானே நிறைய டைம் வந்து கிழிச்சிருக்கிறேன். அது மீன்ஸ் வந்து கையை கொண்டுட்டு போயெல்லாம் விட்டதில்ல, லைட்டாக கிழிச்சிருக்கேன், கிளி வாங்கியிருக்கேன். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்க இந்த மிஷின்ஸ்லாம் யூஸ் பண்ணுறப்ப. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பட்டறையில் கொடுத்து சரி பண்ணுவீங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு மோஸ்ட்லி வீட்டில் செஞ்சது வீட்டில் தான் ரெடி பண்ணுவோம். அதனால் வந்து நம்மளே ஆரம்பிச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த கட்டை வேற நிற்க மாட்டேங்குது, வசமாக நிற்க மாட்டேங்குது. அப்படி இப்படி எப்படியோ ஒரு வழியாக 3 கொத்துக்கு காம்பு போட்டு அதில் ஒரு கொத்தோட வேலை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இன்னும் இந்த கொத்தோட பின் பக்கம் எட்ஜை கழட்டியாச்சு. அடுத்து முன்னாடி பாருங்க எவ்வளோ தூரம் இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து கட்டி விட்டா வேலை முடிஞ்சுச்சு. அப்படியே வீடியோ முடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் தட்டெல்லாம் தட்டி விட்டு பாருங்க. அப்போ நம்ம வீடியோ ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போடுவோம். ஷார்ட்ஸ் போட்டால் அப்போ தான் உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால வந்து பெல் ஐக்கான் மட்டும் ஆனில் போட்டு வச்சிருக்கோம். அப்படியே ஒரு வழியாக வந்து ஃபுல்லாக செதுக்கிட்டு வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செதுக்கி முடிச்சு நம்ம காம்பு போடுறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆகிப்போச்சு. அதே பட்டறையில் போனாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு 10 நிமிஷத்தில் வேலை முடிச்சு தருவாங்க. ஏன்னா உங்களுக்கு போட்டு பழக்கம் இருக்குது, நம்மளுக்கு போட்டு பழக்கம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கற்றுப்போம் பாருங்க. அவ்வளோதான். இதில் பாருங்க, இதுதான் முன்னாடியே சொன்னேன். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கன்னு. ஜஸ்ட் மிஸ்டு மிஷின் வந்து என் கையை விட்டு வெளியே வந்திருக்கும். ஆனால் நான் கொஞ்சம் கிரிப்பாக பிடிக்கும், ஓகே, ஒரு சேஃப். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மிஷின்லாம் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்க. அதான் என்னோட அட்வைஸ். ஆனால் நான் அப்படி சொன்னாலும் திருப்பி யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். அது ஒரு நம்பிக்கை, நம்ம கையை விட்டு வெளியே போகாதாங்கிறது தான். ஓரளவுக்கு அப்படியே வந்து ஃபுல்லாக கடைசியோட வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக இருக்கிற 3 கொத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் கட் பண்ணி போடுறப்ப ஒரு 2 பிரச்சனை வந்துச்சு. அடிச்சு அடிச்சு கொத்து சுத்தியோட காம்பு உடஞ்சிருச்சு, சுத்தியோட ஹேண்டில் உடஞ்சிருச்சு. சுத்துக்கு திருப்பியும் நம்ம ஹேண்டில் ரெடி பண்ணோம், அது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொத்து இருக்கு, அதுக்கு வந்து ஹேண்டில் ரெடி பண்ணோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு இன்னும் ஒரு 3 வகையான காம்பு ரெடி பண்ணி முடிக்கணும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பாருங்க, இன்னும் கொத்து இருக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு கொத்து இருக்கு, சுத்தி இருக்கு, இன்னொரு கொத்து இருக்கு. இது மூணையும் ரெடி பண்ணி முடிக்கணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.